அனைவருக்கும் வணக்கங்க. நான் water diviner viji பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த குச்சி சுற்றுறாங்க அப்படின்னு சொல்லி இது சொல்லுவாங்க. இது வந்து உண்மையாலும் நமக்கு வேலை செய்தா இல்லையா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணது வந்து தென்னஞ்சோவையில் உள்ள குச்சை வந்து எடுத்து இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இது வந்து எல்லாருமே காமனாக பார்க்குற ஒரு மெத்தடு தான். நீங்கள் குச்சி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அப்வர்ட் டைரெக்ஷனில் அந்த குச்சி வந்து எழுந்திருக்கும். இது பாருங்கள், நம்ம இது சுற்றலாம் தேவையில்லை. நீங்கள் அந்த பர்டிகுலர் இடத்துல நீங்கள் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ டைட்டாக பிடிச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த குச்சி அப்வர்டில் வரும். நான் அதுக்காக தான் மெலிசான குச்சை உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த குச்சை நான் ட்ரை பண்ணுறேன். இந்த மெத்தட் வந்து எல்லோரும் யூஸ்ஃபுல்லாக பார்க்குற ஒரு மெத்தடு தாங்க. நீங்கள் போனீங்கன்னா குச்சி உங்களுக்கு அப்வர்டில் எந்திரிக்கும். அந்த மாதிரி ஒரு 4 ட்ராக் வந்து நம்ம பார்த்து ஒரு பாயிண்ட் வந்து செட் பண்ணுவோம். இதில் ஃபோர்ஸாக அப்வேர்டில் எந்திரிக்கும், ஒரு சில இடத்துல ஸ்லோவாக ரியாக்ட் ஆகும். நம்ம எல்லாருக்குமே வந்து அந்தந்த இடத்துக்கு பொறுத்து இது வேலை செய்யுங்க. இதுதான் ஒரு காமனாக நம்ம பார்க்குற மெத்தடு. இப்போ இதில் அடுத்த மெத்தடு ஒன்று உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுவும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த மெத்தடு பாருங்கள். ஒரு பர்டிகுலர் இடத்துல நீங்கள் நடந்து போனீங்கன்னா அந்த இடத்துல குச்சி வந்து உங்களுக்கு அப்வேர்டில் கிடைக்காது, உங்களுக்கு வந்து டவுன் ஃபோர்ஸில் தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் பிடிச்சிங்கனாலும் எத்தனை டைம் பிடிச்சிங்கனாலும் உங்களுக்கு அப்வேர்டில் போகிறதுக்கான அந்த சைனே கிடைக்காது. இது வந்து நம்ம காமனாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குவோம். அப்வேர்டில் எழுந்திருக்கிறது வந்து தண்ணி, டவுன்வேர்டில் இருக்கிறது வந்து எம்டி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எம்டியாக இருக்குது, அதனால் இதில் தண்ணி வராதுன்னு சொல்லிவிடுவோம். மேக்ஸிமம் இது ஒரு பாயிண்டில் கரெக்டு தான். இந்த டவுன் ஃபோர்ஸுனா இது வந்து ஆப்போசிட் ஃபோர்ஸு இல்லை ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸுன்னு வச்சுக்கலாம். இந்த ஃபோர்ஸில் மேக்ஸிமம் யாரும் ட்ரை பண்ணி இது மாதிரி இருந்த இடத்துல வாட்டர் கிடைச்சதா இது வரைக்கும் இல்லை. அதனால தான் உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகுது. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்ததில் வந்து பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம், உங்களுக்கு வந்து அப்வேர்டில் வருது. நீங்கள் இந்த ட்ராக்கில் எத்தனை முறை நடந்து போனீங்கனாலும் எவ்வளோ டைட்டாக பிடிச்சிங்கனாலும் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக என்னுடைய ஃபுல் பேலன்ஸில் டைட்டாக ஹோல்டு பண்ணியிருக்கேன். பட் அதோட ஃபோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டவுனில் தான் இருக்கும். இது வந்து ரெண்டும் வந்து நம்ம இந்த குச்சியில் யூஸ் பண்ணுறவங்க எல்லோரும் சொல்கிற மெத்தடு. இப்போ மூணாவதாக நான் உங்களுக்கு ஒரு மெத்தடு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சில பர்டிகுலர் ஏரியாவில் நீங்கள் நடக்கும்போது ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு அப்வேர்டில் வரும், ரெண்டாவது டவுன்வேர்டில் வரும்.
இந்த இடத்த வந்து நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறவங்க இதெல்லாம் சேர்த்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஒரு சில இடத்துல ஒரு ஃபோர்ஸு தான் கிடைக்குது, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃபோர்ஸும் கிடைக்குது. இதுக்கான சயின்ஸு நம்ம பேச வேண்டாம். பட் இதெல்லாம் ஒரு மெத்தடு. நம்ம குச்சியில் பார்க்குறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அடுத்த ஒரு ஸ்டெப்பு உங்களை கொண்டு போகும். இப்போ காமனாக ரெண்டே இது தான் நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம், எல்லோரும் யூஸ் பண்ணுற மெத்தடு. இந்த பர்டிகுலர் இடத்துல பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு ஃபோர்ஸுமே கிடைக்கும். அப்போ இதையும் நாம் வந்து புதுசாக ட்ரை பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி இருக்கிற இடம்லாம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு அது ஒவ்வொருத்தருக்கும் வேரி ஆகிட்டே இருக்கும். பட் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடு குச்சி வந்து சுற்றுறது உண்மை தான், கண்டிப்பாக வந்து குச்சிக்கு வேலை செய்யுது. எல்லாருக்குமே குச்சி வேலை செய்யாது.